காமெடி ஏரியாவில் 3 படங்கள், அந்த மூணுமே தமிழ் டப்பிங்கில் இருக்கிறதா பார்த்துடலாமா? ஃபர்ஸ்ட் ஆக்ஷன் கலந்த காமெடி படம் ஹெட்ஸ் ஆஃப் ஸ்டேட்டுங்கிற ஜான்சினா படம். இதில் சினிமா செலிபிரிட்டியாக இருந்து இப்போ மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட பிரசிடென்ட்டாக மாறிட்டார். ஸோ சினிமா டு அரசியல்ன்றதுனால ஈஸியாக நம்மளும் ரிலேட் பண்ணிக்க முடியும். இந்த படத்தில் அந்த பிரசிடென்ட்டையே அட்டாக் பண்ண பெரிய பிளான் நடக்க அதுலேருந்து எப்படி தப்பிச்சாருங்கிறது தான் படம். ஹரி படம் மாதிரி சும்மா ஃபுல் ஸ்பீடில் தான் படமே இருக்கும். செம்ம ஜாலியான ஒரு படம். ரெண்டாவது பிரின்ஸ் அண்ட் ஃபேமிலிங்கிற படம். இதில் ஒரு சோஷியல் மீடியா இன்ஃப்ளூயன்சர் நீங்கள் கல்யாணம் பண்ணிக்கிட்டீங்கன்னா அவ்வளோதான், உங்கள் லைஃபே நாசமாக போச்சுங்கிறத ரொம்ப நல்லாவே காமிச்சிருப்பாங்க. ஃபர்ஸ்ட் ஹாஃபில் எனக்கு கல்யாணம் நடக்கலையே அப்படிங்கிற கவலையில் இருப்பார். செகண்ட் ஹாஃபில் ஏன்டா கல்யாணம் பண்ணோங்கிற பிரச்சனையை
சோக கதைய கேளு தாய் குலமே.
இப்படி அவருடைய சொந்த கதை சோக கதை தான் இந்த மொத்த படம். அதுக்கு நடுவில் இந்த மெசேஜும் கொஞ்சம் சொன்ன விதம் நல்லா இருக்கும். மூணாவது எக்ஸிட்டுங்கிற கொரியன் படம். இது டிசாஸ்டர் காமெடி படம். அது என்னடா டிசாஸ்டர் காமெடினா ஒரு கலவரத்துக்கு நடுவில் இவங்க ஃபன் பண்ணிக்கிட்டு இருக்கிறது. இந்த விஷவாயு பரவி இப்போ ஊர் மொத்தமும் அழிய போகுது. அதுக்கு நடுவில் ஹீரோ ஹீரோயின் அவங்க குடும்பத்தை எப்படி காப்பாற்றினாங்க, இந்த பிரச்சனைக்கு நடுவில் இவங்க எப்படி லவ்ஸ் பண்ணாங்க, ஃபன் பண்ணிட்டு இருக்காங்கிறது தான் படமே. அண்ட் இந்த படம் யூடியூப்லேயே ஃப்ரீயாகவே இருக்குது. ஸோ இந்த 3 படங்களையும் பார்த்தவங்க உங்களுக்கு எப்படி இருந்துச்சுங்கிறத மறக்காம கமெண்ட்ல சொல்லுங்க. அண்ட் மறக்காம இந்த வீடியோவை உங்க ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணி இந்த படங்கள்லாம் பார்க்க சொல்லுங்க.